வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ramji. நேயர்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்றேன். நான் நம்ம கோயிலுக்கு போறதுங்கிறது நம்மளுடைய கடமை. கோயிலுக்கு போனா இதை கொடு அதை கொடு அப்படின்ட்டுலாம் நினைக்காது. கோயிலுக்கு போனாலே உங்களுக்கு என்ன கொடுக்கணும் ஏது கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கேட் ஓப்பன் ஆகுதுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கோயிலுக்கு போனாதான் கிடைக்குமானாக்க கிடையாது. கோயிலுக்கு போகாமல் இருந்தாலுமே கிடைக்கும். ஒரு நாத்திகர் அவர் கோயிலுக்கே போறதில்லை, இருந்தாலும் அவருக்கு நல்லது நடக்காதா? கெட்டதுதான் நடக்குமா? கிடையாது. அவங்களுக்கும் நல்லது நடக்கும் இல்லையா? அப்ப கோயிலுக்கு போலையே, அதான் கோயிலுக்கு போனாலும் சரி போகாவிட்டாலும் சரி, நீங்கள் கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி, உங்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பது இறைவனுக்கு தெரியும். ramjiக்கு என்ன கொடுக்கணும் அது கடவுளுக்கு தெரியும். ஒருத்தங்களுக்கு பாசமே கிடைக்காம போயிடுங்க. அதாவது நான் வந்து ஒருத்தங்கள்கிட்ட ரொம்ப நம்பிக்கையா அன்பா பழகுவேன், திடீர்னு அவங்க நம்மளுடைய அன்பை புறக்கணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு பெரிய வலியை தரும் இல்லையா? இது போல சொந்தம் பந்தம் இப்படியான உறவுகள் எல்லா இடத்துலையும் இந்த அன்பு கிடைக்காத ஒரு நிலை இருக்குல்ல. இந்த அன்பு கிடைக்காத நிலையை மாற்றி தரக்கூடிய சக்தி கடவுள் நமக்கு தருவார். அந்த தெம்பை உற்சாகத்தை நமக்கு தருவார். கடவுள் அன்பு காட்டுவார். அந்த கடவுள் அன்பு காட்டுவார். அந்த அன்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, ஒரு மளிகை கடை வைத்திருப்பவர் மூலமாக உங்களுக்கு அன்பு கிடைக்கும். சமீபத்தில் அப்படி ஐயனார் ஸ்டோர் அப்படின்னு ஒரு கடை, அந்த மீனாட்சி சுந்தரம்னு ஒருத்தர், ஒரு சகோதரர், அவர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு. இத்தனை வருடங்களில் பத்து பதிமூணு வருடங்களாக எனக்கு அவர் பழக்கம். ஆனால் இத்தனை வருடங்களில் அவர் எனக்கு எந்த மெசேஜும் போட்டதில்லை. ஆனால் இன்னைக்கு அவர் மெசேஜ் போட்டதை பார்த்துட்டு இந்த பதிமூன்று வருடமா மனிதர் என் மேல அவர் அளப்பரிய காதல் கொண்டிருக்கிறாருங்கிறது அந்த பத்து வரியில தான் நான் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. இப்படித்தான் அன்பு எங்கிருந்தாவது கிடைக்க செய்ய கடவுள் துணை நிற்பார். அதே போல எனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கு, எனக்கு இவ்வளவு துயரமா இருக்கு, என் புருஷன் எனக்கு துரோகம் பண்ணிக்கிட்டே இருக்கான், தயவு செய்து நான் ஒன்று சொல்றேன், இது மாதிரியான விஷயங்கள் தான் இப்ப ஒழுக்க மீறல்கள் தான் இப்ப நடந்துகிட்டே இருக்கு. இது இந்த கலிகாலத்துல அதிகரிச்சுட்டே இருக்கு. இது இந்த உலகத்துக்கு நல்லதே இல்லை. பூமி அழிஞ்சிரும் இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா. ஒரு கணவன் என்பவன் மனைவிக்கு துரோகம் செய்தாலோ, மனைவி என்பவள் கணவனுக்கு துரோகம் செய்தாலோ, அது அந்த ரெண்டு குடும்பத்தையும் ரெண்டு சந்ததியினரையும் சுத்தமா வேரோட வேற அழிச்சும்.
வாரிசே இல்லாமல் பண்ணிவிடும், நிம்மதியா வாழ முடியாம செஞ்சிடும். யாரும் சாபம் கொடுக்கலாம் வேணாம், தனக்குத்தானே சாபம் கொடுத்து கொண்ட கதை. யானை தந்தலையிலேயே மண்ணள்ளி போட்டுக்குச்சின்னு சொல்லுவோம்ல, இது மாதிரி கணவன் மனைவிக்கு துரோகம் செஞ்சான்னா அவன் யானை தந்தலையிலே மண்ணை போட்டுக்கிட்ட கதை தான். ஒரு மனைவி கணவனுக்கு துரோகம் செய்யறான்னா அவ யானை தன் தலையிலே மண்ணை போட்டுக்கிட்ட மாதிரியான கதை தான். ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால ஒழுக்கத்தோடையும் சத்தியத்தோடையும் நேர்மையோடையும் உண்மையோடையும் இருந்தீங்கன்னாக்க அது நிச்சயமாக கடவுள் உங்க வீட்டுக்கு தேடி வருவார். நீங்க கோயிலுக்கெல்லாம் போவேணாம், உங்க வீட்டுக்கு தேடி வந்து பலன்களை தருவார். நீங்க கோயிலுக்கு போறது எதுக்காக அப்படின்னா, உங்களுடைய புத்தி, உங்களுடைய ஹிருதயம், உங்களுடைய அந்த ஆன்மா, உங்களுடைய கை கால் அந்த நரம்புகள் நாடிகள் எலும்புகள் அப்படின்னுலாம் இருக்குல்ல, அதற்கு ஒரு வைப்ரேஷன் வேணாமா? உங்க செல்லு பாக்குறீங்க, பதினெட்டு அப்படின்னு தான் இருக்கு சார்ஜ். உடனே நீங்க என்ன பண்றீங்க, சார்ஜ் போடுறீங்க, நூறு வர வரைக்கும் ஃபுல்லுன்னு வர வரைக்கும் பண்றீங்கல்ல. அது மாதிரி உங்களுடைய புத்தியை தெளிவுபடுத்துவதற்காகவும் உங்களுடைய ஆன்மாவுக்குள்ளார இறை சக்தியை வைப்பதற்காகவும் உங்களுடைய ஹிருதயத்துல எந்த நொய்மையான சிந்தனைகளுக்கும் இடம் கொடுக்காமலும் உங்களுடைய கை கால் நரம்பு முஷ்டி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்கும் பலம் தருவதற்காகவும் தான் கோயிலுக்கு போறோம். அங்க இருக்கிற அந்த வைப்ரேஷன், அந்த சக்தி, அந்த சக்தி உங்கள் உடலுக்குள் பரவும். அங்க இருக்கிற அந்த காற்று உங்கள் மேல பட்டுதுனாக்க உங்கள்கிட்ட இருக்கிற அந்த துஷ்ட சக்திகள், அரக்க சக்திகள் உங்கள்கிட்ட இருந்து விலகிடும். அதுக்கு தான் கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு போறோம், முருகன்கிட்ட போய் நிக்கிறோம், முருகா எனக்கு இதெல்லாம் செய்ப்பா, ஆ ரைட்டு இந்தா அப்படின்னு செக் போட்டு கொடுத்துருவாரா? அதெல்லாம் இல்லை. அவர் கோயிலிருந்து நீங்க வெளியில வரும்போது உங்க புத்தி நல்லாயிடும், ஆன்மா பலமாயிடும், இருதயம் தெளிவாயிடும், உடம்பு சுறுசுறுப்பாயிடும். இதை கொண்டு புத்தி உள்ளவனே பலவான் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? காசு உள்ளவன் பலவான்லாம் இல்லை. நகை நகையா போட்டுட்டு இருந்துட்டா போருமா? ஆ? சமீபத்துல ஒரு கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு பெண்மணி பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த பெண்மணி கிட்ட நான் பேசுறத நான் கட் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த பெண்மணி என்கிட்ட எதையோ எதிர்பார்த்து, எதையோனா தவறா நான் சொல்ல வரல, எதையோ எதிர்பார்த்து என்கிட்ட பழகுறாங்கன்னு தெரியுது. இப்ப சமீப காலங்கள்ல இந்த ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழு வயசுல நான் வந்து இந்த மாதிரி பெண்கள் எங்கள்கிட்ட பழகுனா, பெண்கள்னு இல்லை ஆண்களா இருக்கட்டும், யாராவது ஏதோ ஒரு தேவைக்காகவே நம்மளை பழைய பயன்படுத்துறது இருக்குல்ல, யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி, அது மாதிரி இருக்கிறவங்கள நான் வந்து விலக்கி வச்சிடுறது. அவங்கள்ட்ட நான் பேசுறதை கட் பண்ணிடுறது, முடிஞ்சா போன்ல இருந்தே அவங்க நம்பரை நான் எடுத்துடுறது, அவங்க பேசினாக்கா ஒத்த வரியில பதில் சொல்றது அப்படின்னே இருந்துக்கிறேன். ஏன்னாக்கா இவர்களெல்லாம் ரொம்ப ஆபத்தானவர்கள். தேவைக்கு மட்டுமே நாம வந்து பயன்படுத்துறோம் இல்லையா, அது மகா பாவம்னு கருண கருட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. உங்களை அன்பு காட்டுறது எதுக்காகனா உங்க அவங்களுடைய தேவைக்கு உங்களை பயன்படுத்துறது.
அவங்களுக்கு ramji கோயிலுக்கு போகணும், உடனே ஃபோன் வருது எனக்கு. ramji எனக்கு கல்யாண நாள், உடனே ஃபோன் வருது. ramji எனக்கு உடம்பு சரியில்லை, உடனே ஃபோன் வருது. இது எல்லாம் நம்மளுடைய அவங்களுடைய தேவைகளுடைய சூழலுக்கு ஏற்றபடி நம்மளை பயன்படுத்திட்டு அப்புறமா தள்ளி வச்சிருது. இது எல்லாம் மகா பாவம்னு கருட புராணம். நான் சொல்லலை, கருட புராணம் இதெல்லாம் தெளிவுற போடுது. வாழ்க்கையில என்னென்ன நல்லதெல்லாம் நடந்திருக்கோ என்னென்ன கெட்டதெல்லாம் இருக்கோ அதுக்கு அத்தனைக்கும் பட்டியல் போட்டு வச்சிருக்கீங்க கருட புராணம். கருட புராணம் மட்டும் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு தவறு செய்யணும்னு நம்ம நினைக்கவே மாட்டோம். ஆஹ் ஜால்ரா அடிப்போம்ல, ramji சார் வந்து எனக்கு அப்பா மாதிரி, ramji சார் வந்து எனக்கு அண்ணன் மாதிரி, ramji சார் வந்து எனக்கு தலைவர், ramji சார் எனக்கு குரு மாதிரி. இந்த பப்பெல்லாம் பாவத்துல சேரும். இதெல்லாம் மகா பாவம். ஆமா, நான் சொன்னேன்ல ஏற்கனவே ஒரு வீடியோல பதிவு பண்ணியிருந்தேன், மாதாவை நிந்தித்தால் புண்ணியக்கவே கிடையாது. எத்தனை கோடி கோடியே நீ கோயிலுக்கு அள்ளி கொடுத்தாலும் புண்ணியமே கிடையாது. அப்பாவை நீ கலங்கடிச்சிட்டாக்க எத்தனை கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு காசை கொடுத்தாலும் உனக்கு ஒரு துளி புண்ணியம் கூட உன்னை வந்து சேராது, உன் குடும்பத்துக்கு வந்து சேராது, உன் பரம்பரைக்கு வந்து சேராது. உண்மையா ஒழுக்கமா நேர்மையா இருந்தா அந்த கடவுள் நேரா வந்து நமக்கு உதவி செய்யும். கோயிலுக்கு போறதுனால நம்ம புத்தி சுத்தமாகும், தெளிவாகும், நம்மளுடைய ஹிருதயம் மன கிளேசங்கள்ல இருந்து மனோ வழங்கு பயத்திலிருந்தெல்லாம் விடுபட ஆரம்பிக்கும். தேகத்துல ஒரு புதுவிதமான காற்று, ஒரு புதுவிதமான வைப்ரேஷன். பதினெட்டுல இருக்கிற சார்ஜ் வந்து அப்படியே முள்ள முள்ள போட்ட உடனே ஏற ஆரம்பிக்குது பாருங்க. அது மாதிரி ஒரு எனர்ஜிக்காகத்தான் கோவில்கள் அங்க அமைக்கப்பட்டிருக்கு. அந்த கோவில்ல போய் நாம போயிட்டு வந்த பிற்பாடு ஒரு எனர்ஜி வருது. அந்த எனர்ஜியை தான் கடவுள் வந்து கண் திறந்துட்டாருங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். கடவுள் எப்போதும் கண் திறந்துட்டு தான் இருப்பார். ஆனா அந்த கடவுள் கண் திறங்கிற கட கண் திறந்து கொண்டு இருக்கிற கடவுளை நாம தான் சரியா கவனிக்கிறது இல்லை, சரியா பார்க்கறதே இல்லை. ஏங்க இங்கேயா இருக்கு உங்க வீடு, நான் இத்தனை தடவை வந்திருக்கேன் உங்களை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரிதான் கடவுள் கண் திறந்து காத்து கொண்டே இருப்பார். கண் திறந்து நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். நீங்க ஒரு வார்த்தை போன்ல யார்கிட்டயோ பேசுறீங்க, ramji நீங்க எனக்கு குரு மாதிரி அப்படின்னு சொல்றீங்களா, ramji வேணா ஏமாறுவான், ஆனா கடவுள் அங்க பார்த்துட்டு இருக்காரு. ஓ என்னம்மா அள்ளி உர்றியா அப்படின்னு கேட்பாரு. அதனால பொய் இல்லாத வாழ்க்கை யார் வாழ்கிறார்களோ அங்க கடவுளுடைய அனுகிரகம் இருக்கும். அதனால பழிபாவ அதற்கெல்லாம் அஞ்சி நடந்து நடை நடந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையை கடத்தினால் நமக்கு கடவுள் எப்போதும் அனுகிரகம் தருவார். இதுல எந்த மாற்றமும் இல்லை. நமஸ்காரம்.